Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு எப்படி ப்ரொமோட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட யூடியூப் ஸ்டூடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஐடியாஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் க்ரோத், அந்த வீடியோ வியூஸ் இருக்குது. ஆடியன்ஸ் க்ரோத் கொடுத்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் நம்மளுக்கு வரும், அப்புறம் கொஞ்சம் வியூஸும் வரும்னு சொல்லியிருக்காங்க. வியூஸ்னால் இது வெறும் வீடியோ வியூஸ் மட்டும் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற டைட்டில் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வியூ இன் டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. எந்த மாதிரி விசிபிள் ஆகும்னு சொல்லி நமக்கு காட்டும். ஸோ இந்த மாதிரி யூடியூப் ஷார்ட்ஸில் நமக்கு இந்த மாதிரி விசிபிள் ஆகும். யூடியூப் இன் ஸ்ட்ரீமில் வந்து இந்த மாதிரி விசிபிள் ஆகும். யூடியூப் இன் ஃபீட் ஹோமில் வந்து இந்த மாதிரி விசிபிள் ஆகும். ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லொக்கேஷன் வந்து ஒரு 2-3 நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற லொக்கேஷன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ லொக்கேஷன் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நோ கொடுத்துக்கோங்க நீங்கள். ஸோ ஆல் ஜெண்டர்ஸ் கொடுத்துக்கோங்க. ஏஜஸ் வந்து ஆல் ஏஜஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இதில் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 100லேருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ டியூரேஷன் வந்து செட் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா இன்னொரு இது இருக்குது, மினிமல் அமௌண்ட் வந்து 500 நம்ம ஆட் பண்ணணும் ஃபண்டில் வந்துட்டு. அப்புறம் அந்த ஃபண்டில் இருந்துட்டு நம்ம எந்த வீடியோக்கு வேணாலும் இந்த மாதிரி 100 ரூபா பட்ஜெட் வச்சு போட்டுக்கலாம். ஸோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணிடுங்க. அப்புறம் ப்ரொமோட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு promotion created, your promotion will be இந்த மாதிரி சொல்லி வந்துருச்சு. நமக்கு வந்துட்டு நம்ம போட்ட வீடியோ ப்ரொமோஷன் ஆயிடுச்சான்னு எப்படின்னு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா யூடியூபுக்குள்ளே போயிட்டு ப்ரொமோஷன்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த வீடியோஸ் வந்து ப்ரொமோஷனில் இருக்குதுன்னு சொல்லி நமக்கு காட்டும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. இது ரிவ்யூ பண்ணிவிட்டு நமக்கு அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு அமௌண்ட் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வரும். பேலன்ஸ் தீர்ந்துருச்சுன்னா இதில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, நான் பண்ணுற மாதிரியே.
இந்த ஃபிக்ஸ் it கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து ஆட் ஃபண்ட்ஸ்னு வருது பார்த்தீங்களா, இந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா pay with bank transfer, pay with net banking பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஜிபேலேயும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் அமௌண்ட்டு வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்களே பாருங்கள் மினிமல் அமௌண்ட் எவ்வளோ காட்டுதுன்னு. நான் 100 போடுறேன். பட் அட்லீஸ்ட் 500 நம்ம ஆட் பண்ணணுங்க. 500 ஆட் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரியே வந்து 100க்கு ஒரு வீடியோ வந்துட்டு 60 நாளைக்கு ப்ளே ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye bye, meet the next video.